பூபதி வாங்க, ஹாய். இதயம் வாங்க, ஹாய். எல்லாமே இங்கிலீஷில் வருது கமெண்ட்டு. மணிகண்டன் வாங்க, ஹாய், காலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சுப்பா. இதயம் டீ சாப்பிட்டாச்சா? மாஸ்க் ரிமூவா? காலையிலேவா? குட் மார்னிங், காலை வணக்கம். ஐயோ, எல்லாமே இதில் தங்கிலீஷில் வருது, என்ன பண்ணுறது? அச்சச்சோ, என்ன பண்ணுறது? என்னடா கொடுமை! Don't ring. இதயம் எல்லா கமெண்ட்டும் ஒரு மாதிரி இங்கிலீஷில் வருது, ஒரு மாதிரி டைப்பிங்கில் எதுவும் படிக்க முடியாத அளவுக்கு வருது. நான் சொல்கிறேன் இரு. நான் கமெண்ட் எல்லாம் எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். படிக்க முடியாத அளவுக்கு கமெண்ட் வருது, எப்படி மாற்றுறதுன்னு தெரியலையே. அச்சோ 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 அச்சோ. கமெண்ட் கொடு, இதையும் எப்படி வருதுன்னு பார்க்க. மறுபடியும் கமெண்ட் கொடு.